எல்லோருக்கும் வணக்கம் வெற்றி வெற்றி ஜெயிக்கிறோம் இந்த படம் வந்து கண்டிப்பாக ஹிட் ஆகும் ஏன்னா நான் ஒரு விஷயம் சொல்கிறேன் ஆனால் பாண்டுறேங்கண்ணா வாங்கண்ண முதல் நாள் ஷூட்டிங் நான் போயிருந்தேன் அந்த பாட்டு தான் நாங்கள் டான்ஸ் ஆன பாட்டு பெங்களூரில் அப்போது வந்து நைட் கால் ஷீட் அந்த சாங் ஆக்டில் ஏழு மணிக்கு ஸ்டார்ட் ஆச்சு ஒன்பது மணிக்கு பிரேக் விட்டாங்க பிரேக் விட்ட பிறகு அது வந்து ஒரு ஸ்லம் ஏரியாவில் நடக்குது ஸோ ஷூட்டிங்கை பார்க்க அந்த மக்கள் எல்லாமே திறன் நிற்கிறாங்க நாங்கள் ஒரு நூறு பேர் க்ரூ ஆல்மோஸ்ட் நூறு பேர் க்ரூ எல்லாமே டயர்ட் ஆகிட்டு ஒரு நைன் ஓ கிளாக் டென் ஓ கிளாக் ஒரு பிரேக் விட்ட பிறகு எல்லாருக்குமே சாப்பாடு வந்தது எங்களுக்கு நாங்கள் ஒரு நூறு பேர் இருக்கோம் சாப்பாடு வந்தது ஆனால் வந்து நாங்கள் சாப்பிட முடியல ஏன்னா எங்கள் சாப்பாடு எங்கள் கைக்கே வரல உண்மையாகவே எனக்கெல்லாம் நல்லா பசி ஏன்னால் ஆடிருக்கேன் அதனால் ஏதோ ஓரளவுக்கு ஆடிருக்கேன் சாப்பாடு வரல ஏன் வரலன்ட்டு எல்லோரும் அங்கே எல்லாமே காமராஜனாக இருக்கார் எல்லாமே இருக்காங்க ஏன் வரல வரலன்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த மக்கள்லாம் பார்த்தாங்கல்ல ஷூட்டிங் பார்த்தாங்கல்ல அந்த மக்களுக்கு அந்த சாப்பாடை கொடுத்துட்டேன் சார் என்ன பலத்த கரகோஷம் கொடுங்க அவருக்கு அந்த அந்த ஷூட்டிங் பார்த்த மாதிரியே நாங்கள் சாப்பிட போகிறது அந்த சாப்பாடை பார்க்குறாங்க ஆக்சுவலாக விதவிதமாக அந்த சிக்கன் இட்லி தோசை பாயாலாம் இருக்குது அதில் ஸோ அந்த மக்கள் ஏங்குறாங்கன்னு சொல்லிட்டு அந்த சாப்பாடு நூறு பேர் சாப்பாடம் கொடுத்துட்டு எங்கிட்ட வந்து அண்ணன் அண்ணன் ஒன் ஹவர் வெயிட் பண்ணுங்கன்னா இன்னும் ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வரேன்னு சொன்னார் அந்த நல்ல மனசுக்கு பாடுறாங்க நல்ல நல்ல மனசுக்கு அந்த படம் சூப்பராக ஓடப்போதா தேங்க்ஸ் அதே மாதிரி கம்போஸிங்லாம் சொல்ல வேணா டான்ஸோட தான் நடக்கும் எப்போதுமே ஸோ நம்ம கூ கார்த்திக் பிரதர் வந்து சூப்பராக அந்த பாடல் எல்லா பாடலுமே சூப்பராக எழுதியிருக்காரு அவர் கூட ஒர்க் பண்ணது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது முக்கியமாக இந்த படத்தின் மூலமாக எனக்கு மிகப்பெரிய உறவு கிடச்சிது பழனி பிரகாஷன் தான் ரொம்ப நன்றிண்ணே இப்போ ஒரு பத்து நாள் மணி உங்களோட தான் உங்களோடய டாக்டரோட வெட்டிங் பெங்களூர் பிரம்மாண்டமாக நடந்தது நான் ஹீரோ சார் எல்லாருமே போயிட்டு வந்தோம் தேங்க்யூ சார் இன்வைட் பண்ணதுக்கு அப்போ தான் குருஜியும் பார்த்தேன் ரொம்ப ந ரொம்ப நல்ல விஷயம் சார் பேரஸ் சார் இந்த படத்தில் வந்து ஒரு அம்மா பாட்டு கேட்டிருப்பீங்க அப்புறம் வந்து ஒரு குத்து பாட்டு கேட்டிருப்பீங்க சார் டைரக்டர் சாரும் க சாருமே எனக்கு சிவகாசி மாதிரி பாட்டு வேணும் அதுக்காக தான் உங்கள் வந்திருக்கேன் நாங்கள் சார் அக்லா சார் இந்த நேரத்தில் உங்களுக்கு நான் வந்து மிகப்பெரிய நன்றி சொல்லணும் சார் ஒரு சாதாரண இசையமைப்பாளராக இருந்து எனக்கு விஜய் சார் படம் கொடுத்து ஒரு மக்களோட எல்லாருக்கும் தெரியிற மாதிரி ஆக்கியிருக்கீங்க சார் ரொம்ப ரொம்ப நன்றி சார் ரொம்ப ரொம்ப நன்றி சார் அண்டு அரவிந்த் சார் அரவிந்த் சார் உங்கள் கூட நான் ஒர்க் பண்ணது ரொம்ப சந்தோஷம் சார் அக்லா அதாவது உங்கள் கிட்டே ரொம்ப லெசன் நான் கற்றுக்கிட்டேன் சார் அப்புறம் சார் நீங்கள் எங்கள் ஃபங்க்ஷனுக்கு வந்து சிறப்பாக பண்ணிட்டீங்க ராஜகுமாரன் சார் ரொம்ப ரொம்ப நன்றிங்க சார் அக்களா அண்டு பவித்ரன் சார் சார் இந்த ஆப்கேலா ஐலஸா ஜிம்கானா ஐலஸா லாலாக்கு டப்பிமா சார் ஷோவில் இன்ன வரைக்கும் அந்த பாட்டு பாடி நாங்கள் வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி பெறுறோம் சார் ரொம்ப நன்றிங்க சார் ஆமாங்க சார் பவித் சார் ரொம்ப நன்றி சார் நீங்கள் ஈவெண்ட் வந்தது ஸோ முக்கியமாக இந்த நேரத்தில் எங்கள் டேரக்டருக்கு ரொம்ப நன்றி சார் ரொம்ப நன்றி சார் அதாவது லைக் ஒரு வாட்டி வந்து சில சில கரெக்ஷனுக்காக பெங்களூர்லேருந்தே வந்துட்டு போவார் ஆக்லா ஸோ இந்த ஆர்ட் ஒர்க்குக்கு கண்டிப்பாக சார் நீங்கள் தொடர்ந்து படம் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க சார் நல்ல ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கீங்க சார் அக்லா வினோதினி மேம் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் மேம் இன்னும் உங்களை வந்தோடனே ஒரு விஷயம் கேட்டால் நீங்கள் பாடுவீங்களான்னு சொல்லிட்டு கேட்டிருக்கேன் நீங்கள் நம்ம கூட சேர்ந்து பாடுங்க மேம் ப்ளீஸ் மேம் அப்படியே சாப்பிட போகலாம் மேம் நம்மலாம் ஜார்ஜ் அண்ண கண்டிப்பாக ஜார்ஜ் அண்ணா நம்ம போயிட்டு வரலாம் ஆனால் மீசராஜ் அண்ணா நம்ம கர்ம காமராஜ் என்ன ரொம்ப நன்றி அந்த ஃபைட் மாஸ்டர் ஹீரோயின் மேம் தேங்க்யூ ஸோ மச் மேம் நீங்கள் நம்ம சாங் டான்ஸ் அடி வேறு லெவலில் பண்ணிட்டீங்க மேம் தேங்க்யூ ஸோ மச் சின்ராயின் பிரதர் தேங்க்யூ ஸோ மச் அண்ட் ஹீரோ எங்கன்னு தெரியல அவருக்கும் ரொம்ப நன்றி ஸோ கண்டிப்பாக ஒரு சின்னதாக விலை போயிருப்பார்னு நினைக்கிறேன் சார் அண்டு எடிட்டர் சார் எடிட்டர் சார் ரொம்ப தேங்க்ஸ் டான்ஸ் மாஸ்டர் விஜய் பிரதர் தேங்க்யூ ஸோ மச் அந்த கவிதா மேம்க்கு நல்ல பலத்தை கரோஷம் கொடுங்க ரொம்ப சிறப்பாக இந்த நிகழ்ச்சியை பண்ணின்னு இருக்காங்க அந்த பிஆர்ஓ சக்தி சரண் சாருக்கு ரொம்ப நன்றி சார் தேங்க்யூ ஸோ மச் சார் அப்புறம் இது முக்கியமாக வந்து இந்த ஆடியோ வந்து டிஓ வாங்கியிருக்காங்க அது எங்களோடய லக்கு தான் ஸோ கண்டிப்பாக வேறு லெவலில் வந்து ரீச் ஆக போகுது அண்ட் இந்த படத்தில் வந்து எல்லாரும் நடிச்சிருக்காங்க எல்லாம் சொல்லிட்டாங்க ஒரு ரெண்டு பேரை வந்து சொல்லலை ஆக்சுவலாக சொல்லிட்டு நான் சொல்லிவிட்டுமானேன் பாண்டுரங்கன் சாரோட மாப்பில் வந்து இந்த படத்தை மிகப்பெரிய ரோலில் நடிச்சிருக்காரு விக்கி பிரதர் நல்ல படத்தை கரோஷம் கொடுங்க இருக்குது வாங்க வாங்க ப்ரோ வாங்க ப்ரோ அவர் கூட சேர்ந்து சன் சுரேஷும் நடிச்சிருக்காரு வாங்க ப்ரதர் வாங்க வாங்க நல்ல பலத்தை கரகோஷம் கொடுங்க வாங்க ப்ரோ சைலண்ட்டாக ரெண்டு பேர் தனியாக உக்காண்ட்ருக்கீங்க ஸோ உட்காருங்க ப்ரோ உட்காருங்க அண்ட் இந்த சொன்ன மாதிரி எல்லாரும் சொல்கிற மாதிரி இந்த படத்தில் அந்த பாப்பா தான் ரொம்ப ஹைலைட்டு சைந்தவி பாப்பா ரொம்ப நல்லா பண்ணியிருக்கேன் செல்லக்குட்டி சூப்பராக பண்ணியிருக்கேன் வாங்க நீங்களே வாங்க அப்பா கூட உக்காருங்க ஸோ இந்த நேரத்தில் எல்லாரையும் நான் சொன்னது ரொம்ப சந்தோஷமாக நினைக்கிறேன் ம மற்றபடி நம்ம ப்ரெஸ் நீங்கள் இல்லைன்னா சில சொல்கிற மாதிரி நீங்கள் வந்து இந்த அண்ணன் திலண்ண வணக்கண்ண என்றும் இளமை அண்ணன் ஸோ எல்லாருக்குமே வந்து நீங்கள் நான் அதான் சொல்கிறேன் நாங்கள்லாம் ரொம்ப சாதாரண மக்களாக இருந்து நீங்கள் நீங்கள் அழகாக எழுதுன அந்த விஷயந்தான் வந்து இந்த நிலைமையில் நாங்கள் நிற்கிறோம் அந்த வெற்றி பாதையில் நிற்கிறோம் ஸோ அதே மாதிரி இந்த குற்றம் தவிர நல்லா சிறப்பாக எழுதுங்க நல்லா வந்திருக்கு படங்கள் சூப்பராக இருக்காரு முக்கியமாக வந்து இந்த படத்தில் அப்பா பாடியிருக்காரு ரொம்ப பெருமையான விஷயம் அப்பா பாடுறது அதில் அதாவது வந்து ரம்யா ரமீசன் பாடி இருக்காங்க திவாகர் பாடியிருக்காங்க அந்த ரோஷினி பாடியிருக்காங்க முக்கியமாக வந்து அந்த சொன்ன மாதிரி வந்து முதல் பாடல் வந்து முதல் பாடல் வந்து நம்ம பாண்டுரங்கன் சார் தான் எழுதியிருக்காரு அப்போ அந்த வரிகள் பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னார் அந்த ரெண்டு வரிகள் மட்டும் அண்ணன் சொல்ல சொல்கிறவாங்கண்ணே அந்த வரிகள் கேளுங்க சூப்பராக இருக்கும் ரெடி ஒன் டூ ஒன் டூ த்ரீ போர் பொடு அனுடிய போலசங்கள் ஆயிரும் ஒட்டை ஓடிய போல ஒட்டடைகள் ஒடிய கொம்புல பகலத்தா போல கொடிதிராட்சி ஆயிரும் வாயில பகலத்தா போல வெத்தலை பாக்கு ஆயிரும் அத்தனையும் நான் மறந்தேண்டா ஏன் சல்லி நாயகர் இருக்கு சப்பானி இருக்கு ஏறு நான் மறந்தேண்டா வந்தன வந்த ஜ குந்தோனோ அள்ளி குடுறா சந்தோனோ சந்தோஷமா பூச்சிக்கொள்ளுங்கோ அட அபியோரே சபியோரை சபிலிருக்கும் வாலிபர் எண்ணில் நிறைந்தவரை இலக்கணம் பழித்தவர் தாடி மீச வளர்ந்தவர் பேரம்பேத்தி எடுத்தவர் ததரவட்டு ஆனவர் அரியா நானுங்கோ அட அரியா நானுங்கோ

நான் வேற வச்சு பண்றேன்னா தான் இந்த இந்த படத்தில் வந்து குழந்தைன்னு சொன்னமே சைந்தவி பாப்பா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து டப்பிங் வந்து சில குழந்தைங்க நடிச்சு பழக்கம் இருக்கும் பாப்பாக்குதான் ஃபர்ஸ்ட் படம் பட் டப்பிங் வந்து நாங்களாம் நினைச்சோம் டயட்லாம் நினைச்சாங்க எல்லாரும் நினச்சாங்க டப்பிங் மட்டும் வேற பாப்பா வச்சு பண்ணிடலான்னு சொல்லிட்டு பட் குழந்தையே வந்து பண்ணியிருக்காங்க இந்த நேரத்தில் படத்தை கரவாசம் கொடுங்க சொல்லுங்க அண்ட் பயணி பிரகாஷ் என்ன சொன்னார் ரொம்ப அருமையான விஷயம் படம் சொல்கிறார் அந்த மனைவி இங்கே வந்திருக்காங்க அக்கா எங்கள் அண்ணி வந்திருக்காங்க மேடைக்கு வருமானம் அடைக்கிறோம் அவங்களை அக்கா வாங்கக்கா நாங்கள் வீட்டில் போய் சாப்பிட்ருக்கோம் அவங்க பாப்பா எல்லாரும் சேர்ந்து சா பரிமாறியிருக்காங்க இருக்காங்க சாப்பாடு தினாண்ண கலக்கிட்டீங்கண்ணா படத்தில் வேறு லெவல்ண்ண தேங்க்யூண்ண தேங்க்யூண்ணே இப்போ மாலை ரெண்டு பேரை மாற்றிக்கிட்டு அண்ணா மாலை நீங்கள் போடுங்க மாலை போடுங்க

எனக்கு தெரிஞ்ச டிஆர் சாருக்கு பிறகு பாட்டு மியூசிக்கு டான்ஸு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கலக்குறாங்க இந்த ப்ரொடியூசர்னு நினைக்கிறேன் பாட்டு வரிகள் ஒன்று கூட மிஸ் ஆமா அவ்வளோ அழகாக ஃபுல் பாட்டையும் பாடியிருக்காங்க தேங்க்யூ சார்